ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சீரடி ஸ்ரீ சாயப்பாவிடம் பக்தர்கள் எப்படி ஈர்க்கப்பட்டார்கள் என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். ஹேமத்மந்த் பாபாவின் முதல் வருகையை விவரிக்கும் போது, சீரடிக்கு செல்ல என்னை ஊக்குவித்த அனைவருக்கும் நான் மிகவுமே கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் அவர்களை எனது விசுவாசமான நண்பர்களாக கருதுகின்றேன். அவர்களுக்கு நான் முழுமையாகவே கடமைப்பட்டிருக்கிறேன். என் இதயத்தில் நான் அவர்களுக்கு முன்னால் வணங்குகிறேன். மேலும் சுவையான உணவை மற்றவருடன் பகிர்ந்து கொள்ளாமல் நம்மால் மட்டும் ருசிக்க முடியுமா? மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் அல்லவா? எனவே நாம் சாயப்பாவின் கதைகளை மற்றவர்களிடையே பரப்புகிறேன். அது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது என்று அவர் மேலும் கூறிக்கொண்டே இருந்தார். எனவே சாய்பாபாவின் காதல் நிறைந்த அற்புத கதைகளின் அமிர்தத்தை நாம் யாரை கண்டாலும் அவர்களுக்கு பரப்ப வேண்டும். அப்பாவை பற்றி பேசும் வாய்ப்பு வரும்போதெல்லாம் பெருமை, அந்தஸ்து, செல்வம், கல்வி, ஜாதி போன்ற உணர்வுகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் சீரடி சாய்பாபாவின் பாத தூசிகள் என்ற உணர்வோடு அவருடைய மகிமையை பரப்ப வேண்டும். இத்தகைய பழக்கம் சாய்பாபாவின் புகழை தனது பிரபலமான பாடல்கள், கதை கூறுவதன் மூலம் பரப்பியதற்காக தாஸ்கனுவிற்கு கிடைத்த நல்ல பெயரின் ஒரு பகுதியை பகிர்ந்து கொள்ள செய்யலாம். எப்படியென்றால், நாம் அப்பாவை தரிசித்த நாள் முதல் நமக்கு கிடைத்த அனுபவங்களையும் மகிமைகளையும் அற்புதங்களையும் எல்லாவற்றிற்குமே சொல்ல வேண்டும். நிமிஷத்திற்கு ஒரு முறை அப்பா என்று அவரின் நாமங்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். பார்ப்பவர்களிடெல்லாம் நாம் அப்பாவை பற்றிய புகழை மட்டுமே பாடிக்கொண்டிருக்க வேண்டும். நீ பார்க்கும் பார்வையில்தான் அப்பாவினுடைய சக்தி இருக்கிறது. அவரை நீ கல்லாக பார்த்தால் ஒரு கல்லாக தெரிவார். அவரை நீ முழுமையாக மனிதனாக பார்த்தால் அவர் உனக்கு சரிசமமான மனிதராக தெரிவார். நீ அவரை குருவாக பார்த்தால் உனக்கு ஒரு நல்ல குரு. நீ அவரை தெய்வமாக பார்த்தால் நீ கேட்டதை எல்லாம் தரும் ஒரு நல்ல தெய்வமாக, உனக்கு சக்தி கொடுக்கும் தெய்வமாக, உனக்கு பக்க பலமாக, உனக்கு துணையாக இருக்கும் தெய்வமாக அவர் எப்போதுமே இருப்பார். உனக்கு ஆசிகள் வழங்கும் தெய்வமாகவே அவர் உன் கண்ணுக்கு தெரிவார். இருட்டில் திசைகளை அறிய முடியாத பிரம்மை சூரியன் உதித்தவுடன் நீங்குவது போல இல்லாத ஒன்றான நான் என்ற அகங்காரத்தையும் எனது என்ற மமகாரத்தையும் உள்ள ஒன்றேயான பிரம்மஸ்வரூப அனுபவத்தில் தனக்கு தானே உதிக்கும் ஞானம் அழிந்துவிடும். வண்டினால் கொட்டப்பட்ட புழு வண்டாகவே ஆவது போல உனது உண்மை நிலையில் நீ இருப்பாய். சாதாரணமாக ஒருவன் காண்பது என்றால் அங்கு காண்பவன், காணப்படுவது, காட்சி என்ற முப்படிகள் வருகின்றன அல்லவா? நீ என்னத்தை பார்த்து கொண்டிருக்கின்றாய்? ஒரு பளிங்கு சிலையாகவா, ஒரு குருவாகவா, ஒரு மனிதனாகவா, ஒரு தெய்வமாகவா நீ அவரை பார்க்கின்றாய்? எப்படி பார்க்கின்றாயோ அப்படியே உனக்கு அந்த காட்சி தோன்றும்.
ஒரு யோகியானவன் எல்லாம் ஒன்றே என்று காண்பது அவனது ஞானக்கண்ணின் காட்சி. ஒரு யோகிக்கு அந்த சாதாரண ஊனக்கண் காட்சி கிடையாதா என்று கேட்டால் உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் அப்படி அவன் பார்க்கும்போது பார்க்கப்படும் பொருளும் ஆன்மாகவே அவனுக்கு தெரியும். அதுபோல நீ பார்ப்பது அவருடைய பார்வையை மட்டுமல்ல, அவருடைய உனக்கும் அவருக்கும் உண்டான ஒரு உறவை நீ எப்படி ஏற்படுத்தி கொள்ளப் போகின்றாய் என்ற உன்னுடைய பார்வையிலேயே இருக்கிறது. நீ ஒரு உற்ற தோழனாக பார், ஒரு நல்ல குருவாக பார். உற்ற தோழனாக இருந்தால் ஆபத்து காலத்தில் உனக்கு வந்து உதவுவார். ஒரு குருவாக இருந்தால் வேண்டிய போதெல்லாம் உனக்கு ஆலோசனை கூறுவார். தெய்வமாக கருதினால் எல்லா நிலையிலும் உனக்கு துணையாக இருப்பார். நீ எப்பொழுதெல்லாம் கஷ்டம் என்ற நிலை வருகிறது என்று நினைத்தாலே அவர் உன் அருகில் வந்து நிற்கும் தெய்வமாக அவர் உனக்கு காட்சி தருவார். அப்பாவின் ஆசியும் முழுவதுமாக நமக்கு கிடைக்க வேண்டுமென்றால் அவரை நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பாவின் பாதங்களில் தஞ்சமடைந்து விட்டால் உன்னுடைய பொறுப்புகள், கடமைகள், உணர்வுகள் என எல்லாவற்றையுமே அவரே எடுத்துக்கொண்டு உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை அருளுவார். நீ அவரை எந்த கோணத்தில் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அப்படியே பார்க்க ஆசைப்பட்டு அதன்படியே நீ வாழ்ந்து கொள். நீ எந்த ரூபமாக பார்த்தாலும் அவருடைய ஆசியும் அருளும் உனக்கு எப்போதுமே இருந்திருக்கும், உனக்கு நிலைத்து இருக்கும். அவர் உனக்கு வேண்டியதை எல்லாவற்றையுமே செய்ய உனக்கு எல்லாமுமாக காட்சி தருவார்.